செம்பரம்பாக்கம் ஏரியில் பசுமை தாயகத்தினர் நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம். காஞ்சிபுரம் மாவட்டம் செம்பரம்பாக்கம் ஏரி கரை அருகே காஞ்சி கிழக்கு மாவட்ட பசுமை தாயகம் சார்பில் நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. காஞ்சி கிழக்கு மாவட்ட பசுமை தாயகம் அமைப்பாளர் ஏ என் இ தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் மாநில பொறுப்பாளர் பட்டு பாண்டியன், காஞ்சி கிழக்கு மாவட்ட பாமக செயலாளர் ஹரிகிருஷ்ணன், காஞ்சி மாவட்ட பசுமை தாயகம் செயலாளர் சந்திரசேகர் மற்றும் ஏராளமான பசுமை தாயகம் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு கையில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏந்தியபடி செம்பரம்பாக்கம் ஏரியை பாதுகாக்க வேண்டும், ஏரியை ஆழப்படுத்தி நீர்பிடிப்பை அதிகப்படுத்த வேண்டும், நீர்நிலைகள், ஏரி, குளங்கள், மழைநீர் வடிகால்வாய்கள், உபரி நீர் செல்லும் வாய்க்கால்கள் ஆகியவற்றை முறையாக பராமரித்திட வேண்டும், அந்தந்த பகுதிகளில் உள்ள நீர்பிடிப்பு பகுதிகள், சதுப்பு நிலங்களை பாதுகாத்திட வேண்டும், கிராம ஊராட்சிகளில் உள்ள நீர்நிலைகளை, சதுப்பு நிலங்களை ஆவணப்படுத்தி பாதுகாக்க தீர்மானம் நிறைவேற்றிட வேண்டும் என முழக்கங்கள் எழுப்பினர். இந்த நிகழ்ச்சியில் பசுமை தாயகம் நிர்வாகிகள் அரவிந்தராஜ், கோவூர் பூபாலன், ராஜ்குமார், மலையம்பாக்கம் கண்ணன், வெங்கடேசன், சிட்டிபாபு, கீர்த்திவாசன், சிங்காரம், மாங்காடு ரவி, சதீஷ், சிவலிங்கம், ஐயப்பன் தாங்கல் தனசேகர், சூர்யா உட்பட ஏராளமான பசுமை தாயகம் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ஏரிகளை ஆழப்படுத்துவோம், பலப்படுத்துவோம், பலப்படுத்துவோம். ஏரியின் கரைகளை பலப்படுத்துவோம். தூர்வாருவோம், தூர்வாருவோம். ஏரிகளின் வாய்க்கால்களை தூர்வாருவோம், தூர்வாருவோம், தூர்வாருவோம். ஏரிகளின் கால்வாய்களை தூர்வாருவோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம். பசுமை தாயகம் சார்பாக நீர்நிலைகளை பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். பசுமை தாயகம் சார்பாக டாக்டர் அன்புமணி ஆணைக்கிணங்க, டாக்டர் முனைவர் சௌமியா அன்புமணிக்கு ஆணைக்கிணங்க நீர்நிலைகளை பாதுகாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செம்பரம்பாக்கம் ஏரியின் அருகே நமது பசுமை தாயகம் அமைப்பின் சார்பாக மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்கவும் நமது அமைப்பின் தலைவர் திருமதி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களின் வலியுறுத்துதலின் பேரிலும் வருகின்ற மார்ச் இருபத்தி ரெண்டு உலக தண்ணீர் நாள் நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தின் முக்கிய நிகழ்வான நீர்நிலைகளை பாதுகாப்பும் சம்மதமாக இன்று ஒரு விழிப்புணர்வு நிகழ்வாக செம்பரம்பாக்கம் ஏரியில் நமது கிராம சபை கூட்டங்களில் நீர்நிலைகளை காக்க தீர்மானங்கள் கொண்டு வர வேண்டும். தமிழ்நாடு மாநில அரசு திட்டத்தின் கீழ் சதுப்பு நிலங்கள் ஆணையம் உள்ளது. அந்த ஆணையத்தில் கடந்த ஆறு ஆண்டு காலமாக மூன்று மாதங்கள் ஆகியும் இன்று வரை ஒரு சதுப்பு நிலத்தை கூட தமிழக அரசு அறிவிக்கவில்லை. இந்த மார்ச் இருபத்தி ரெண்டு அன்று நடைபெறக்கூடிய கிராம சபை கூட்டத்தில் அனைத்து கிராமங்களிலும் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம நீர்நிலைகளை பாதுகாப்பது சம்பந்தமாக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றும் என்பதை வலியுறுத்தி பசுமை தாயகம் அமைப்பு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் பகுதிகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகளில் பதாகைகள் ஏந்தி ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து வருகின்றனர். மேலும் எங்களது பசுமை தாயகம் அமைப்பு இப்புவியை காப்பதற்காக இயற்கையோடு ஒன்றி நமது உலகத்தை பாதுகாக்கவும் பல முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. அதன் நிகழ்வாக இன்று செம்பரம்பாக்கம் ஏரியில் இந்த நிகழ்வை இன்று நடத்தியுள்ளது. நன்றி.
சென்னையில் பிரதானமாக குடிநீராக விளங்கும் செம்பரம்பாக்கம் ஏரியை இதுவரை அகலப்படுத்தவோ தூர்வாரவோ எந்த ஒரு துரிதமான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் சதுப்பு நிலத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலிருந்து ஆணை வெளியிட்டும் இதுவரை தமிழக அரசாங்கம் எவ்வளவு சதுப்பு நிலங்கள் எங்கெங்கே உள்ளது என்ற தரவை இதுவரை சமர்ப்பிக்கவில்லை. நீதிமன்றத்தின் நீதிமன்ற உத்தரவை இதுவரையும் ஒரு பொருட்டாகவும் எடுத்துக்கொள்ளவில்லை. பசுமை தாயகத்தின் சார்பாக காஞ்சிபுரம் கிழக்கு மாவட்டத்தில் செம்பரம்பாக்கம் ஏரி, திருப்பெரும்புதூர் ஏரி என பல பிரதான ஏரிகள் உள்ளன. ஆனால் எந்த ஒரு ஏரி ஏரியின் குடிநீரும் சரியான முறையில் விவசாயத்துக்கு பயன்படவில்லை. அதற்கான கால்வாய்களும் தூர்வாரப்படவில்லை. இந்த செம்பரம்பாக்கம் ஏரி, இப்போது உள்ள இந்த செம்பரம்பாக்கம் ஏரியில் சென்னை குடிநீருக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த செம்பரம்பாக்கம் ஏரி எந்த ஒரு சீரமைப்பும் இல்லாமல் பொதுமக்கள் குடிய சாராயம் குடிப்பதற்கும் குடிநீர் சாராயம் அடிப்பதற்கும் மற்றும் இந்த ஏரியை சு சுகாதாரம் இல்லாமல் வரும் வழி கூட வழியில் யாரும் எந்த ஒரு பாதுகாப்பாளரும் யாரும் இல்லாமல் ஒரு சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. ஆகவே பசுமை தாயகம் சார்பாக எல்லா ஏரியும் காப்பாற்ற வேண்டும், ஏரிக்கான தனி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பசுமை தாயகம் சார்பாக வலியுறுத்துகிறோம்.